தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இலங்கையினுடைய முஸ்லிம்கள், அதுபோல சித்திரை திங்களை வரவேற்று காத்திருக்கக்கூடிய புத்தாண்டினை தமிழ் சிங்கள மக்கள் ஆடை கொள்வதற்காக சென்று கொண்டிருக்கின்ற காலப்பகுதியில், இந்த காலப்பகுதியிலே இலங்கையில் தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் அல்லது குட்டி தேர்தல் அல்லது மினி தேர்தல், லோக்கல் கவர்மெண்ட் எலெக்ஷன்ஸும் சூடு பிடித்திருக்கிறது. இலங்கையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இடம்பெறுவதற்கு காத்திருக்கின்ற அதே சந்தர்ப்பத்திலே இந்த குட்டி தேர்தல் அல்லது மினி தேர்தலை பொறுத்தவரையிலே இருபத்தி எட்டு மாநகர சபைகள், முப்பத்தி ஆறு நகர சபைகள், இருநூற்று எழுபத்தி ரெண்டு பிரதேச சபைகள் உட்பட முன்னூற்று முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்களுக்குரிய தேர்தலை நடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த தேர்தலுக்குரிய வேட்பு மனுக்கள் அதாவது மார்ச் மாதம் பதினேழாம் தேதி, இந்த மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். தேர்தலுக்குரிய கட்டுப்பணம் ஏற்கக்கூடிய நடவடிக்கைகள் இவை ஆரம்பித்திருக்கின்றன. எனவே சுயேட்சை குழுவாக இருந்தால் வேட்பாளர் ஒருவருக்கு தலா ஐயாயிரம் ரூபாவும், அதேபோல் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருந்தால் வேட்பாளர் ஒருவருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாவும் கட்டுப்பணமாக செலுத்துதல் வேண்டும் என்பதை நிபந்தனை. இலங்கையில் முன்னூற்று நாற்பத்தொரு உள்ளூராட்சி மன்றங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் எம்பிலிப்பிட்டிய பிரதேச சபையும் மற்றும் பதவிக்காலம் இன்னும் முடிவடையவில்லை. மன்னார் பிரதேச சபை, தெஹியத்தகண்டிய பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை, கல்முனை மாநகர சபை ஆகியவற்றுக்கு தேர்தல்கள் நடத்தப்படவில்லை. காரணம், இவை தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் காணப்படுகின்றன. எனவே உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய தேர்தல் வேட்புமனுக்கள் ஏற்கக்கூடிய தொகுதி அறிவிக்கப்பட்டுள்ளதால் பிரதான தேசிய அரசியல் கட்சிகளும் மற்றும் ஏனைய சுயேட்சை குழுக்களும் தேர்தல்கள் மீது கழுகு பார்வை செலுத்தியிருப்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். சற்று முன்னர் இலங்கையினுடைய சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழரசு கட்சி ஆட்சியை கைப்பற்றும் என்பதாக தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் அவர்கள் முல்லைத்தீவு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உள்ளூராட்சி தேர்தல் நியமனங்கள் தொடர்பான கலந்துரையாடல் இன்று இடம்பெற்ற வேளைகளை தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் அவர் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது கொழும்பை பொறுத்தவரை தம்முடைய கட்சி போட்டியிடாது, அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கான அலை என்பது அனுர அலை என்பது குறைந்து விடவில்லை என்பதாகவும் கூறியிருக்கிறார். இதனால் கொழும்பு மாநகர சபையினுடைய தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி போட்டியிடவில்லை என்பதாக அவர் ஏற்கனவே கூறிய விடயத்தையும் இந்த சந்தர்ப்பத்தில் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். எனவே இலங்கையை பொறுத்தவரையிலே இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே கூட்டணி அமைப்பதில் கட்சிகள் தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டு வருகின்றன. நுவரெலிய பதுளையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆனது தனி வழியில் போட்டியிடுகின்றது. கேகாலையில் முற்போக்கு முன்னணி கூட்டணியானது ஏணி சின்னத்தில் போட்டியிடுகின்றது. நுவரெலியாவிலே தொலைபேசி சின்னத்திலும் போட்டியிடுகின்றன. எனவே இலங்கையின் இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களில் உள்ள முன்னூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னூற்று முப்பத்தி ஆறு சபைகளுக்குரிய தேர்தல்களுடைய அறிவிப்பு வெளியாகி இருப்பதால் அரசியல் களம் மீண்டும் சூடுபிடித்திருக்கிறது. இதே வேளையில் ஆலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் திகாமடுல்லையில் பல்வேறுபட்ட கட்சிகள் போட்டியிடுகின்றன. குறிப்பாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அங்கு இருக்கக்கூடிய ஒன்பது அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி சபைகளுடைய ஒன்பது உள்ளூராட்சி சபைகள் போட்டியிடுகின்றது. அனைத்திலுமே வெற்றி வாகை சூடும் என்பதாக நாடாளுமன்ற உறுப்பினரான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை சேர்ந்த அஷ்ரப் தாஹிர் எம்பி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது பற்றிய செய்திகளை நேற்று நாங்கள் எமது Ceylon twenty four வலைத்தளத்திலே ஒளிபரப்பி இருந்தோம். எனவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்தவரையிலே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய அதாவது கொழும்பு மாநகர சபை மீது கட்சிகள் கழுகு பார்வை கொண்டிருக்கின்றது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கோட்டை அனுர வசமாகுமா, அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வசமாகுமா என்கின்ற கேள்விகள் இல்லாமல் இல்லை. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இரண்டு முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டவர். அது மாத்திரமல்லாமல் அவருடைய தலைமைத்துவத்திற்கு பல பரீட்சையாகவும் இந்த போட்டி இடம்பெற காத்திருக்கிறது. இதே வேளையிலே Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்தவரையிலே அந்த கட்சியினுடைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினரான ஏறாவூரை சேர்ந்த நலீம் எம்பி நேற்று முந்தைய தினம் ராஜினாமா செய்திருந்தார். அவர் தனக்கு வழங்கப்பட்டிருந்த இந்த சம்பளத்தை கூட மக்கள் பணிக்காக ஒப்படைத்திருப்பதாகவும், அதே வேளையில் எதிர்வரக்கூடிய தேர்தல்களிலே குறிப்பாக உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தான் ஏறாவூர் நகரசபை போட்டியிட இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இந்த பற்றி இந்த விடயத்திலே குறிப்பாக இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு புறம் மாநகர சபை கொழும்பினை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற அதே காலப்பகுதியிலே Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்தவரையிலே வெற்றிடமாக இருக்கக்கூடிய தேசிய பட்டியல் அந்த நியமனத்துக்கு வேறு எவரையும் தாங்கள் தற்போது நியமிக்கப் போவதில்லை. யாரேனும் ஒருவர் குறிப்பிட்ட பிரதேச சபையோ அல்லது மாநகர சபையோ அல்லது நகர சபையோ இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் கீழ் காணப்படக்கூடிய ஏதாயினும் ஒரு சபையினை குறித்த மாவட்டத்திலே வெற்றி பெற்று அதற்காக பணிபுரிந்து வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றுகின்ற போது நிச்சயமாக அந்த பதவியானது எம்பி பதவியானது வழங்கப்படும் என்பதாக முஸ்லிம் காங்கிரசினுடைய செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான நிசாம் காரியப்பர் கூறியிருந்தார். ஆனால் முகவர்களிலும் மற்றும் ஏனைய வலைத்தளங்களிலும் நிசாம் காரியப்பர் எந்த சபையை வெற்றி பெற்றுக் கொண்டு எந்த சபையினை வெற்றி வாகை செய்து அவர் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்துக்கு வந்தார் என்பதை முதலில் கூற வேண்டும் என்பதாகவும் விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வந்திருந்தன. எனவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து இலங்கையை பொறுத்தவரையிலே தற்போது இருக்கக்கூடிய நடப்பு அரசாங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையிலான அரசாங்கம் நாடாளுமன்றத்திலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கிறது. எனவே அரசாங்கத்தினால் கடந்த காலங்களிலே தேர்தல் பரப்புரைகளிலே முன்வைக்கப்பட்ட கொள்கைகள் அல்லது கோட்பாடுகள் மக்கள் மத்தியில் ஈடுபட்டிருக்கிறதா அல்லது கிராமிய மட்டங்களில் உள்ளக ஆட்சி மாற்றங்களில் எத்தகைய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதற்கு இது ஒரு விதத்தில் பல பரீட்சையாக அமையப் போகிறது. அரிசியின் விலை ஏறியது, சீனியின் விலை ஏறியது, உப்பின் விலை ஏறியது, தேங்காயின் விலை ஏறியது, ஒரு விதத்தில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. எனவே இவற்றையெல்லாம் குறைப்பதற்குரிய நடவடிக்கைகளில் இந்த அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. கள்வர்களை பிடிப்போம், இலங்கை ஊழல்களை நாங்கள் வெளிக்கொள்வோம் என்பதாக கூறியிருந்தார்கள். கள்வர்களை பிடித்துக் கொண்டு வந்து அவர்களை அடுத்த தினமே பிணையில் விடுகின்றார்கள். எனவே எவ்வாறாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும், எவ்வாறு இந்த அரசாங்கத்தின் மீது நம்பகத்தன்மையை வைத்துக் கொள்ள முடியும், காத்துக்கொள்ள முடியும் என்கின்ற விமர்சனங்கள் எழுந்தாமல் இல்லை, எழுப்பப்படாமலும் இல்லை, விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் கூட தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற காலப்பகுதி நாடாளுமன்றத்தை ஆட்சி அமைத்து சற்று மூன்று மாதங்களை கடந்திருக்கின்றது. எனவே இத்தகைய ஒரு நிலையிலே எல்லாவற்றையும் நாங்கள் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பது எங்கள் மீது எங்களுடைய தலையில் பாரத்தை சுமத்தி எங்களுடைய தோள்களிலே பாரங்களை சுமத்துவது போன்று ஆகிவிடும். எனவே எல்லா விடயங்களையும் குறிப்பிட்ட மூன்று மாதங்களுக்குள் தங்களால் செய்து கொள்ள முடியாது என்பதாக அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கம் தற்போது மக்களுக்கு பதில் கூறி வருகிறது. ஏறி குறித்த அந்த அரிசியினுடைய விலையை நாங்கள் குறைத்திருக்கின்றோம், ஓரளவு முட்டையினுடைய விலை குறைக்கப்பட்டிருக்கின்றது, தேங்காயினுடைய விலையும் இப்போது சரிவடைந்திருக்கிறது. ஆகவே இன்னும் பல்வேறுபட்ட விடயங்களை சரி செய்ய காத்திருக்கின்றதாக கூறுகின்றார்கள். கடந்த வாரம் இலங்கை நாடாளுமன்றத்திலே சூடுபிடித்திருந்த ஒரு விடயம், இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு நேரலையில் சந்தித்திருந்தார். அங்கு அல் ஜசீராவினுடைய அந்த ஒளிப்பதிவு செய்யப்பட்ட அந்த பேட்டியிலே அவர் பல்வேறுபட்ட விடயங்களை பேசியிருந்தார். இருந்திலும் அவர் மூக்குடைப்பட்டு போனார் என்பதாக கூறப்பட்டிருந்தது. ஒரு ஃபெராரி லைசன்ஸ் வைத்திருப்பதாக தெரிவித்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களால் சாதாரண ஒரு வண்டியை கூட ஓட்ட முடியாமல் போய்விட்டது, மூக்குடைப்பட்டது என்பதாக பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்திலே அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்கத்தினுடைய அரசாங்கத்திலே முக்கிய அங்கத்துவராக இருக்கக்கூடிய அமைச்சரான பிமல் திசாநாயக்க அவர்கள், பிமல் ரத்நாயக்க அவர்கள் முன்வைத்திருந்தார். பல்வேறுபட்ட விமர்சனங்களை முன் கொண்டிருந்தார். எது எவ்வாறு இருப்பினும் கூட ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அந்த அளித்த பேட்டியில் இலங்கை அரசாங்கத்தை அவர் ஒருபோதும் காட்டிக் கொடுக்கவில்லை என்பதாக Sri Lanka பொதுஜன பெரமுன முன்னணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ஜனாதிபதி அவர்களுடைய புதல்வருமான நாமல் ராஜபக்ச தற்போது எம்பி பாராளுமன்றத்தை கூறியிருந்தார். தங்களுடைய ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தங்களுடைய தந்தையோ தங்களுடைய பெரியப்பாவையோ அல்லது தங்களுடைய குடும்பத்தவரையோ ஒருபோதும் பாதுகாக்கவில்லை. தமக்கு எதிராக ஆக கூடுதலான வழக்குகளை தாக்கல் செய்தவர்கள் இந்த ரணில் விக்ரமசிங்க குடும்பத்தவர்கள். ரணில் விக்ரமசிங்க அவர்கள்தான் தான் பிரதமராக இருக்கின்ற போது தங்களுக்கு எதிராக அதிக கூடுதலான வழக்குகளை ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக தாக்கல் செய்திருந்தார் என்பதாக நாமல் ராஜபக்ச பாராளுமன்றத்தில் சூளுரைத்திருந்தார். எனவே இந்த விடயங்களை எல்லாவற்றையும் ஒரே சீர்தூக்கி பார்க்கின்ற இடத்து ஒரு புறத்திலே மலையகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் தனித்தும் ஒருமித்தும் கேட்கக்கூடிய நிலை, சஜித் பிரேமதாஸ் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் தொடர்ந்தேசியாக இருப்பாரா இல்லையா என்கின்ற ஐயப்பாடுகள், இவற்றுக்கு மேலதிகமாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ், தமிழரசு கூட்டமைப்பு, அதாவது தமிழரசு கட்சி போன்றவையும் இந்த தேர்தலிலே பல்வேறுபட்ட சவால்களை சந்திக்கப் போகிறது. எனவே இந்த அடிப்படையிலே பார்க்கின்ற போது கொழும்பு மேயா மேயர் வேட்பாளராக யாரை களமிறக்குவது என்கின்ற கேள்விகள் எழுந்திருந்தன. கடந்த காலத்திலேயே கொழும்பு மாநகர சபைக்குரிய தேர்தல் இடம்பெறப் போகிறது என்பதன் காரணமாக நாடாளுமன்ற அங்கத்துவத்தை ராஜினாமா செய்துவிட்டு முஜிபுர் ரஹ்மான் வந்திருந்தார். ஆனால் அங்கு அவரால் போட்டியிட முடியவில்லை, தேர்தல்கள் அப்போது இடம்பெறவில்லை.
கட்டுப்பணம் செலுத்தியும் உள்ளூராட்சி சபை தேர்தல்களானது ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. காரணம் என்னவென்றால் அரசாங்கத்தின் நிதி இல்லை என்பதை காரணம் காட்டி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அந்த தேர்தலை ஒத்திவைத்திருந்தார்கள் என்பதாக கூறப்பட்டு அவருக்கு எதிராக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து இப்போது கொழும்பு மாநகர சபை ஏன் முக்கியத்துவம் பெறுகின்றது என்றால், இலங்கையினுடைய வணிக தலைநகரம் கொழும்பு மாநகர சபை. கொழும்பு மாநகர சபை எல்லையின் பொருளாதாரம் உட்பட அனைத்து விடயங்களும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகிறது. பன்னெடுங்காலமாக கொழும்பு மாநகர சபையினுடைய ஆட்சி அதிகாரத்தை, தலைமைத்துவத்தை இலங்கையினுடைய ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலாக தற்போது இருக்கக்கூடிய ஐக்கிய தேசிய கட்சி அன்று இருந்து இன்று வரையும் தக்க வைத்துக் கொண்டே இருந்தது. அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சிக்கு அல்லது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி செல்லுமாக இருந்தால் அதை விட வங்குரோத்து நிலை எதுவுமே இல்லை என்றுதான் சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள வேண்டும். எனவே மக்கள் இந்த இடத்திலே அவர்கள் சாதாரணமாக கடந்த காலங்களிலே இருந்த அந்த பசப்பு வார்த்தைகளுக்கு அல்லது வெறுமனே வாய்ச்சாளர்களுக்கு அல்லது தீத்தைக்கரை வியாபாரிகள் உரிய காலத்துக்கு வரப்போகின்றார்கள், களத்தில் எடுக்கப் போகிறார்கள் என்கின்ற அந்த காரணங்களை காட்டி மக்கள் நம்புவதாக இல்லை. மக்கள் எக்காரணம் கொண்டும் இவற்றை ஏற்றுக்கொள்ளப் போவதுமாக இல்லை. மக்களுக்கு தேவை வாழ்க்கை செலவு குறைய வேண்டும், அவர்களுடைய பொருட்களுடைய உற்பத்திக்கு ஏற்ற விலை கிடைக்க வேண்டும். விவசாயிகளுடைய கோரிக்கை மதுவாகவே காணப்படுகிறது. இளைஞ ஊழல்வாதிகளை பிடிக்க வேண்டும், அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்பதெல்லாம் காணப்பட்டிருந்தாலும் கூட குறிப்பிட்ட இந்த காலப்பகுதியிலே வாழ்க்கை செலவு குறைக்கப்பட்டதா, மக்களுடைய அரசாங்க ஊழியர்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கப்பட்டதா, அல்லது பட்ஜெட் வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டிருக்கின்ற விடயங்கள் எப்போது சாத்தியமாக போகிறது, அவற்றை நம்பி இன்னமும் மக்கள் காத்து கொண்டிருக்கலாமா என்கின்ற வாத பிரதிவாதங்கள் இல்லாமல் இல்லை. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலுக்குரிய கட்டுப்பணங்கள் செலுத்தப்பட்டிருக்கின்றன, வேட்பு மனுக்கள் நாளை முதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இத்தகைய சந்தர்ப்பத்திலே எவ்வாறு இந்த தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறது என்கின்ற வியூகங்களை அமைப்பதில் ஒவ்வொரு கட்சிகளும் மும்முனைப்பாக மும்முனையோடு மும்முனைப்போடு ஈடுபட்டு வருவதையும் பார்த்துக் கொள்ள முடிகிறது. குறிப்பாக நாளைய தினத்திலே கல்முனை மாநகர சபை, தெஹியத்தக்கண்டி பிரதேச சபை தவிர இந்த பதினெட்டு சபைகளுக்குரிய வேட்புமனுக்களுடைய தாக்கல், வேட்புமனு செய்வதற்குரிய தாக்கல் செய்யப்படும் என்பதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அத்தியட்சர்களும் அதேபோல் அரசாங்க அதிபருமான சிந்தக அபயவிக்ரம கூறியிருக்கின்றார். எனவே நாளை திங்கட்கிழமை பதினேழாம் தேதி முதல் சூடுபிடிக்க இருக்கிறது. இதன் அடிப்படையிலே இந்த மாவட்டத்தில் உள்ள தொகுதிகளுடைய எண்ணிக்கை நான்கு மற்றும் உள்ளூராட்சி சபைகளுடைய எண்ணிக்கை இருபதாக காணப்பட போகிறது. எனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்காக அம்பாறை மாவட்டத்தில் ஐந்து லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து நானூற்று முப்பத்தி ரெண்டு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தார்கள். அம்பாறை தொகுதியில் பதினெட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு பேர், சம்மாந்துறை தொகுதியில் தொன்னூற்றி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு பேர், கல்முனை தொகுதியில் எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பது பேர், பொத்துவில் தொகுதியில் ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்று பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க அம்சம். அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இப்போது Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், இலங்கை தமிழரசு கட்சி, அதுபோல் குறிப்பாக இந்த ஐக்கிய மக்கள் சக்தி, இவற்றுக்கு மேலாக தற்போது நடப்பு அரசாங்கமாக இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி ஆகியவை களத்தில் மும்முனைப்போடு ஈடுபடுவதற்கு தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கின்றன. வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய காத்திருக்கின்றன. மக்களுடைய நாடி துடிப்பு என்னவாக இருக்க போகிறது? வாழ்க்கை செலவுகளை அரசாங்கம் கட்டுக்குள் கொண்டு வந்ததா? அரசு ஊழியர்களுடைய சம்பள அதிகரிப்பை இந்த வரவு செலவு திட்டத்திலே அதிகரித்து கொடுத்ததா? அல்லது உழைப்புக்கேற்ற தங்களுடைய உற்பத்திக்கேற்ற வருமானங்கள் கிடைக்கப்பெற்றிருந்ததா? ஊழல், லஞ்சம் அல்லது கொள்ளை சம்பவங்கள், கொலை சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகின்றன. அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருந்தது என்பது பற்றியெல்லாம் இனிவரக்கூடிய காலம், அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெறப் போகின்ற இந்த மா மே மாதத்திலே பேசுபொருளாக இருக்கும் என்பதுதான் இப்போதைக்கு Ceylon twenty four உங்களிடம் சொல்லிக் கொண்டிருப்பது. எனவே எவருக்கும் பக்கச்சார்பின்றி, எந்த ஒரு நபருக்கும் காய்தல் உவத்தலின்றி, எவருக்கும் கூஜா தூக்காமல் நிமிந்த நடை நேர்கொண்ட பார்வையோடு Ceylon twenty four இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு லோக்கல் கவர்மெண்ட் எலெக்ஷன்ஸ் பற்றிய பல தகவல்களை உங்களுக்கு துவரிட்டு திருடும். எனவே மறவாம Ceylon twenty four YouTube காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள், காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். எனவே இருக்கக்கூடிய இந்த காலத்தை பொறுத்தவரையிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த காலமாக கருதப்படக்கூடியது. மரண மனோ கணேசன் தலைமையிலான ஜனநாயக மக்கள் முன்னணி கூட இந்த தேர்தலிலே களத்திலே இறங்கி இருக்கிறது. எனவே இந்த நுவரெலியா மாவட்டத்திலே கூட்டுத் தேர்தலை பார்க்கின்ற இடத்து கூடுதலான சுயேட்சை குழுக்கள் களமிறங்குகின்றார்கள் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே ஊர் அனுதவோடு செல்வதை தடுக்க எதிரணிகள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றது. எதிரணிகள் சாதாரணமாக இந்த கோஆபரேட்டிவ் தேர்தல்கள், அதாவது கூட்டுறவு மொத்த விற்பனை நிலையத்தில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்களுடைய தேர்தல்களை வெற்றியீட்டியதனால் தங்களுடைய ஷேர் ஹோல்டர்களை உயர்த்தி தம்பப் செய்து தாங்கள் வெற்றியீட்டோம் என்பதாக கூறிக்கொண்டிருந்தாலும், ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபுறம், ஐக்கிய தேசிய கட்சி இன்னும் ஒருபுறம், பிரதானமாக நாட்டினுடைய ஜனாதிபதியும் அமைச்சர்களும் நாடாளுமன்றமும் அதிக பெரும்பான்மை இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி தங்களுக்கு தங்களுடைய பணிகளை மேற்கொள்வதற்கு இன்னும் காலங்களை தாருங்கள். தாங்கள் பதினெட்டு ரூபா பதினெட்டு லட்சம் ரூபாவை மாத்திரம் செலவழித்து ஜனாதிபதி இந்தியாவிற்கும் அதேபோல் சீனாவுக்கும் ஏன் மத்திய கிழக்குக்கும் சென்று வந்திருந்தார்? ஏன் இத்தகைய முன்னாள் அமைச்சர்களால், முன்னைய அரசாங்கங்களால், கடந்த கால ஆட்சியாளர்களால் செய்து கொள்ள முடியாமல் போனது? நாங்கள் எவ்வளவெல்லாம் செலவுகளை சுருக்கி இருக்கின்றோம். எமது அமைச்சர்கள் அரச வாகனங்களை பயன்படுத்துவது கிடையாது. எமது மந்திரிகளுக்கு என்று வாகனங்கள் ஒதுக்கப்படவில்லை. ஜனாதிபதி மாளிகையில் கைவிடப்பட்டிருந்த வாகனங்களை ஏல விற்பனை செய்து அவற்றுக்குரிய நிதியினை ஒன்று திரட்டி நாங்கள் அரசாங்க கஜானாவிலே வைத்திருக்கின்றோம், திரை செய்தியிலே ஒப்படைத்திருக்கின்றோம். இவற்றுக்கு மேலதிகமாக ஐக்கிய அரபு ராஜ்யத்திலிருந்தும் மற்றும் மத்திய கிழக்கிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் கள்வர்கள் கூட்டங்கள் விமான நிலையத்தை விட்டு புறப்படைந்தவர்கள் கூட அண்மையிலே கைது செய்யப்பட்டு நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் நீதிமன்றத்தில் துப்பாக்கி பிரயோகம் நடத்தி அங்கிருந்து தப்பித்துச் சென்ற அந்த ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாயை கூட இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் கைது செய்து நாங்கள் நீதியின் முன் நிறுத்தி இருக்கின்றோம். சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய வைத்தியசாலையிலே பாதிப்புற்ற அந்த பெண் வைத்தியருக்கு வன்புணர்வினை செய்திருந்த அந்த இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற சிப்பாயை கூட நாங்கள் கைது செய்திருந்தோம், தகுதி வாய்ந்த நீதிமன்றம் நிறுத்தி இருக்கின்றோம் என்பது பற்றிய விடயங்களை எல்லாம் நடப்பு அரசாங்கமானது மக்கள் முன்னிலையில் கொண்டு வந்து மற்றுமொரு ஆணையினை உள்ளூராட்சி சபையில் கேட்கப் போகிறது. எனவே உள்ளக ஆட்சி, உள்ளூராட்சி என்பது தமது பிரதேசத்துக்கு தேவையான அபிவிருத்திகளை, தமது மக்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை புரிந்து அந்த மக்களுக்கு களப்பணியாற்றுகின்றவர்களை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல். எனவே கடந்த காலங்களில் யாரும் யாருக்கும் வாக்களித்திருக்கலாம். கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய சரிகளை தவறு செய்து, அதாவது பிழைகளை திருத்தி, அந்த பிழைகளை அல்லது தவறுகளை திருத்தி புதியதொரு பாதைக்கு வழிவகுக்க வழிவகுக்கக்கூடிய புதியதொரு பாதைக்கு நாங்கள் வகுக்கக்கூடிய திட்டங்களை, புதியதொரு வா பாதையினை போட வேண்டிய திட்டங்களை வகுத்துக் கொள்வோம் என வேண்டி இப்போதைக்கு விடைகொள்கின்றேன். புனித ரமலான் காலத்தில் இருந்து நாங்கள் நேரலை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். உங்கள் அத்தனை பேருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய இந்த பாவ மன்னிப்புக்கான புனித ரமலானுடைய இந்த பத்திலே எல்லாம் வல்ல இறைவன் பாவங்கள் அத்தனையை மன்னித்து மனித புனிதர்களாக உங்களையும் என்னையும் மாற்ற வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்தித்து இதுவரைக்கும் பொறுமையோடு இந்த நிகழ்ச்சியினை செவியேற்றுக் கொண்டிருந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றிகளை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். Ismail Uvaizur Rahman. மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Ceylon twenty four மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். காத்திரம் காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் இரவு வணக்கம். நன்றி. Good night. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.